Hello friends, welcome back to my channel NK's family vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு ஈரல் ஃப்ரை பண்ண போகிறோம். ஆக்சுவலி இது வந்து குழந்தைங்களுக்கு விட்டமின் அயன் டெஃபிஷியன்சி வரக்கூடாது அப்படின்றதுனால ட்வின் பேபி, ஸோ டாக்டர் வந்து ப்ரிஃபர் பண்ணது தான் இது. எனக்கு அயன் கண்டென்ட் கம்மியாக இருக்கிறதுனால, உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா பேபிக்கு கம்மியாக தான் இருக்கும், அதனால அவங்களுக்கு அயன் இருக்க பொருள் நிறைய கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது தான். மாதுளம்பழம் அந்த மாதிரி நிறைய கொடுக்க சொன்னாங்க. முக்கியமாக இதில் நிறைய இரும்பு சத்தும் விட்டமின் B12 அதிகமாகவே இருக்குது இந்த ஈரலில். ஸோ வீக்லி ட்வைஸ் பண்ண முடியலனாலும் வீக்லி ஒன்ஸ் வச்சு கண்டிப்பாக இதை நான் என் பேபிஸ்க்கு கொடுத்துருவேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இதுவுமே. ஸோ குழந்தைங்களுக்கு பண்ணுறதுனால இது எந்த ஸ்பைஸுமே போடாமல் நான் இது பண்ண போகிறேன். 100 கிராம் அளவு நான் ஆட்டு ஈரல் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பொடி பொடியாக நறுக்குன ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுட்டேன். நமக்கு வேணும்னா, பெரியவங்களுக்கு வேணும்னா இதில் பச்சை மிளகா தாராளமாக போட்டுக்கலாம். நான் குழந்தைங்களுக்காக பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிட்டேன். இது நல்லா வதங்கின பிறகு அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள். நாங்கள் குழம்பு மிளகாய் தூள் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அது மல்டிபர்பஸ்க்காக, மல்டிபர்பஸ் தூள்னே வச்சுக்கலாம். எல்லா குழம்புக்குமே நாங்கள் அதை ஆட் பண்ணுவோம். எல்லா குழம்புக்கும் போடுற மாதிரி தான் தூளுமே அரைப்போம். அதனால தான் நான் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் ரெட் சில்லி பவுடரும் மல்லித்தூளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் ரெட் சில்லி பவுடர் ஸ்கிப் பண்ணிட்டேன் பேபிஸ்க்காக. அதுக்கப்புறம் கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து பெப்பர். பெப்பர் நிறைய கொடுக்கலாம், வயிறுமே புண்ணு அந்த மாதிரி எதுவும் ஆகாது. பட் ரெட் சில்லி பவுடர்லாம் கொடுத்தா வயிறு புண்ணாகும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால தான் பெப்பர் வந்து அரை ஸ்பூன் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. கூடவே இந்த லிவர் வேகிறதுக்காக கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இந்த கோட் லிவர் ஃப்ரை வந்து வீக்லி ட்வைஸ் ஆர் ஒன்ஸ் கண்டிப்பாக பேபிக்கு கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா இதில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் 12 இருக்குது, விட்டமின் B12 இருக்குது. இது என்னோடய டாக்டர் ப்ரிஃபர் பண்ணதுனால நான் இது கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வச்சு கொடுத்துருவேன். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இது பண்ணியிருக்கேன். நமக்கு வேணால் ஸ்பைஸ் லெவல் எல்லாமே அதிகமாக போட்டுக்கலாம். இதில் வந்து அந்த பெப்பரோட டேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோ தான், குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான ஆட்டு ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் உங்கள் பேபிக்கு செஞ்சு கொடுங்க. பாய்.